ஆலோலம் பாடுகிற வள்ளியம்மை கழுத்தில் அணியாரம் இட்ட பெருமான், ஆலோலம் பாடுகிற வள்ளியம்மை கழுத்தில் அணியாரம் இட்ட பெருமான், ஆகாயம் பூமியிடை நீராவி போல் வடிவில், ஆகாயம் பூமியிடை நீராவி போல் வடிவில் ஆதாரமான பெருமான், ஆதாரமான பெருமான். மேலாளர் கீழாளர் பேதங்கள் இல்லாது, மேலாளர் கீழாளர் பேதங்கள் இல்லாது மெய்யாள வந்த பெருமான், மெய்யாள வந்த பெருமான். மின்னாகி இடியாகி மழையாகி காற்றாகி, மின்னாகி இடியாகி மழையாகி காற்றாகி விளைவாக நின்ற பெருமான், விளைவாக நின்ற பெருமான். கோலாலம்பூரில் வளர் கோதண்ட பாணியிவன், கோலாலம்பூரில் வளர் கோதண்ட பாணியிவன், கோவில் கொண்டாடு மனமே, கோவில் கொண்டாடு மனமே. கூற்றேதும் வாராது கொடுநோயும் சேராது, கூற்றேதும் வாராது கொடுநோயும் சேராது, குறையாத வாழ்வு மிகுமே, குறையாத வாழ்வு மிகுமே. ஓம் என்ற சிறுமுட்டை உள்வீடு அவன் வீடு, உன் வீடும் அந்த இடமே. ஓம் என்ற சிறுமுட்டை உள்வீடு அவன் வீடு, உன் வீடும் அந்த இடமே. ஓசைக்கு மணியுண்டு பூசைக்கு மனமுண்டு, ஓசைக்கு மணியுண்டு பூசைக்கு மனமுண்டு, உன் வாழ்வு கந்தன் வசமே, உன் வாழ்வு கந்தன் வசமே. நாம் என்ற ஆங்காரம் நமதென்ற எக்காலம் நடவாது வேலனிடமே. நாம் என்ற ஆங்காரம் நமதென்ற எக்காலம் நடவாது வேலனிடமே. நடக்கட்டும் பார்ப்போம் என்றிருக்கட்டும் உன் உள்ளம், நடக்கட்டும் பார்ப்போம் என்றிருக்கட்டும் உன் உள்ளம், நலம் யாவும் வீடு வருமே, நலம் யாவும் வீடு வருமே. கோமன்னன் வாழ்கின்ற கோலாலம்பூர் செந்தூள் கொடிகட்டி ஆளவிடுமே. கோமன்னன் வாழ்கின்ற கோலாலம்பூர் செந்தூள் கொடிகட்டி ஆளவிடுமே. கொண்டாடு கொண்டாடு தண்டாயுதத்தானை, கொண்டாடு கொண்டாடு தண்டாயுதத்தானை, குறையாத செல்வமிகுமே, குறையாத செல்வமிகுமே.